குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
வருவார் வருவார் சாயி வருவார் வருவார்.
அல்லா மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
நீ அடிக்கடி என்னை கேட்பது, அப்பா என்னுடைய கர்ம வினை என்ன கணக்கு இருக்கிறது, கர்ம வினையுடைய அந்த வினையினுடைய கணக்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்று உனக்கே புரியாமல் சில நேரங்களிலே குழம்பி போகிறாய்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
துன்பம் வருகின்ற பொழுது நீ அதிகமான கர்ம வினை எனக்கு இருக்கிறதோ, நான் அதிகமான பாவங்களை செய்திருக்கிறேனோ என்று மலைத்து போய் களைத்து போய் இளைத்து போய் என்னிடத்திலே வந்து நிற்கிறாய். அல்ல, அப்படி அல்ல. ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கை உன்னிடத்திலே சொல்கிறேன். காதார கேட்டுக்கொள், மனதார நீ அதை உள்வாங்கிக்கொள். உலகத்திலே அன்பு பிள்ளையே, இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். நீ வைத்துக் கொண்டிருக்கிற, நீ பழக்கம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஆயிரக்கணக்கு. ஆனால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் உனக்கு துணைவராக அல்லது துணைவியாக அமைவது ஏன்? ஏன் அவர்கள் அமைகிறார்கள்? உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நீ ஏற்படுத்துகிறாய்.
எத்தனை எத்தனை அருளை மாயும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை கொத்தாய் கொடியாய் கோபுரமாய்
ஒரு கர்மாவை நீ ஏற்படுத்துகிறாய். அதாவது அந்த கர்மாக்களினுடைய மூலமாக ஒன்று நீ ஏதாவது பெற்றுக்கொள்கிறாய் அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறாய் அல்லவா? சில சமயங்களிலே ஏமாற்றப்படுகிறாய், பல சமயங்களிலே ஏமாற்றி கொண்டிருக்கிறாய்.
தாய் சாயி கதிராய்
சிலருக்கு நல்லது செய்கிறாய், பலரிடமிருந்து அளவுக்கு அதிகமாக நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறாய். இந்த கொடுக்கல் வாங்கலே ருணானுபந்தம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அதை நீ அறிந்திருக்கிறாய், கேள்விப்பட்டிருப்பாய்.
பற்றிடவர் பதம் பற்றிட வருமே, பரம பதம் பெற்றிட
சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, பலருடைய வருகை மட்டற்ற மகிழ்ச்சியை உனக்கு ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள் உனக்கு. சிலருடைய வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. அப்படித்தானே? பல சமயங்களிலே இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன்போக்கிலே நீ உன்னுடைய வாழ்க்கையிலே பல நிகழ்ச்சிகளை நடந்து கொண்டிருப்பதை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் உனக்கு சில நேரங்களிலே ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்கிறது? என்ன காரணம்?
நீயே உன்னுடைய தாயை, உன்னுடைய தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பது இல்லை.
செல்வத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
நீயா தேர்ந்தெடுத்தாய்? நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி யாராவது கூறினால், அதை கூறினாலும் ஆனாலும் அதுவும் தானே நிகழ வேண்டும். உன்னால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே உன்னுடையது. முடிவு, ஒரு சிலர் தம்முடைய வாழ்க்கையிலிருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிர்வார், உயர்ந்திட வருவார்.
அது இறப்பால் மட்டுமல்ல, பல காரணங்களால் அது நிகழும். அதே நபர் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையிலே வேறு வேறு ஒரு கோணத்திலே, வேறு ஒரு வடிவிலே, ஒரு ஒரு பார்வையிலே தோன்றுவார், வருவார். ஏதோ ஒன்று உன்னை அடுத்தவர் பால் ஈர்க்கிறது அல்லது அடுத்தவரை காரணம் இல்லாமல் வெறுக்க வைக்கிறது. அது எதுவென்றே தெரியாது. அது என்ன? சமன் செய்யாமல் மிச்சம் வைத்திருக்கின்ற கர்ம கதிகளின் அந்த கதிகளின் எச்சங்களே அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பை அல்லது வெறுப்பை அவர்கள் பால் ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் தெரிந்த ஒரே காரணம் உன்னுடைய கர்ம வினைதான். உன்னுடைய கர்ம வினை மட்டும்தான் அதற்கெல்லாம் காரணம். இது நாள் வரை எத்தனையோ பிறவிகளுடைய அந்த பிறவிகளில் நீ பிறந்திருக்கிறாய், வாழ்ந்திருக்கிறாய்.
ஞாபக சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை சிறந்திட்டு தருவார்.
அத்தனை பிறவியிலும் பல பல பாவ புண்ணியங்களை தெரிந்து தெரியாமலோ சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த கூட்டினுடைய, அந்த கூட்டத்தினுடைய, அந்த கூட்டலினுடைய பெயரே சஞ்சித கர்மா. பல பிறவிகளை செய்தாயே, அதனுடைய பெயர் சஞ்சித கர்மா. சஞ்சித கர்மா என்று அழைக்கப்படுகிறது.
நல்ல வேலை நாம் பெற நம் கையில் எல்லா செல்வமும் எளிலாய் தருவார்.
அதனுடைய ஒரு பகுதியை இந்த பிறவியில இப்பொழுது இதோ அனுபவிக்க உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உடைய கணக்கு, இருப்பு. அதுவே பிராரப்த கர்மா என்று அழைக்கப்படுகிறது அந்த இருப்பு. இந்த பிராரப்த கர்மா நிறைவடையாமல் உன்னுடைய இந்த பிறவி என்பது முடிவடையவே அடையாது. இதை அனுபவித்தே தீர வேண்டும். நீ இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியாது. இந்த வாழ்க்கை நடைமுறையிலே நீ ஒவ்வொரு இடத்திலும் ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொண்டிருக்கிறாய் அல்லது கற்றுக் கொடுக்கிறாய். இதிலே நீ அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது உன்னுடைய துணையோடு மட்டுமே, உன்னுடைய துணையோடு மட்டுமே. இது தவிர ஆகாமிய கர்மா என்று ஒன்று இருக்கிறது. அது கொடுக்கப்பட்டுள்ள இந்த பிறவியிலே நீ செய்யக்கூடிய நல்ல கெட்ட செயல்களால் ஏற்படுகிறது இந்த ஆகாமிய கர்மா என்பது. சரியா? யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவையும் ஏற்படுத்தவோ அல்லது உருவாக்கவோ முடியாது.
தனத்தை திறமாய் தந்து வீர நிலையாய்
அவரவர்கள் அவரவர்கள் செய்யக்கூடிய அந்த வினையின் பயனாலேயே அவரவர்கள் அனுபவிக்கக்கூடிய மற்றும் வாழ்க்கை என்பது அமையும். துக்கமும் சந்தோஷமும் சண்டையும் சஞ்சலமும் சமாதானமும் ஏற்றமும் இரக்கமும் வெறுப்பும் ஆதரவும் அவரவர்கள் கர்ம கதியே.
தருமம் செய்ய தகுதியை தருவார்.
இதைத்தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள், மூதறிஞர்கள்.
தர்ம
அதைத்தான் நானும் உனக்கு சொல்லுகிறேன். உன்னுடைய நல்ல கெட்ட காலங்களுக்கு நீ மட்டுமே பொறுப்பு. அப்படி என்று சொன்னால் ஆகாமிய கர்மா உன்னுடைய கையிலேயே இருக்கிறது. இந்த பிறவியிலே யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்க போகிறாய் என்பது உன் கையில் உள்ள இருக்கிறது, உன் கையிற்குள்ளாதான் இருக்கிறது. நீ செய்கின்ற நல்ல செயல்களையும் வினை செயல்களையும் நீ மட்டுமே ஏதோ ஒரு பிறவியிலே அனுபவிக்க போகிறாய் என்பதை உணர்ந்தால் நீ என்ன செய்ய போகிறாய், எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய், எது போன்ற வாழ்க்கையை நடத்த ஏற்படுத்திக் கொள்ளப்படுகிறாய் போகிறாய் என்பது உனக்கே புறப்படும். அந்த ஆசைகள் உனக்கு புறப்படும். அந்த ஆசையின் புறப்பட்டதனுடைய பலனாக உன்னுடைய செயல்கள் அமையும். இதை போதிப்பதுதான் என்னுடைய வேலை.
கண்ணீர் துடைப்பார் புண்ணியமாய் நம்மை
இந்த பாவ புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் என்பது கிடையாது. இரண்டையும் நீ அனுபவித்தே ஆக வேண்டும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று நம்பாதே. அது அல்ல. ஒரு சித்தாந்தம் இருக்கிறது அப்படி இந்த உலகத்திலே, இந்த கலியுகத்திலே அப்படி இருக்கிறது. ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே பல சமயங்களிலே சந்தோஷமாக இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான். அதே போல பெரும் பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதே இல்லை. அவர்களும் துக்கப்படுகிறார்கள். நீ பார்த்திருக்கிறாய். சர்க்கரை ஆலை அதிபரானாலும் கூட இந்த டயாபெட்டிக் என்று சொல்லுகிறார்களே, அந்த இனிப்பு நோய் அது இருந்தால் இனிப்பு பண்டங்களை உண்ணவே முடியாது. பல பல மகிழுந்துகளை, பல வாகனங்களை வைத்து சொந்தக்காரங்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய கால்களையே நடைபயிற்சிக்கு நம்ப வேண்டியதாக இருக்கிறது. ஆக வினை என்பது விதைத்த வழியிலேயே விதி நடக்கும். விதி வகுத்த அந்த வழியில் தான் நீ நடக்க வேண்டும். உனக்கு விதிக்கப்பட்டது உன்னுடைய கடமையை செய்வதற்கு மட்டுமே.
உடலினை தேற்றி மருந்தாய் இருந்து மருத்துவராவார்.
பலனை என்னிடத்திலே விட்டுவிடு, என்னிடத்திலே விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை நம்பு அல்லது உன்னை நம்பு. அப்பொழுதுதான் ஊர் உன்னை நம்பும். பிறகென்ன, உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.